Hello friends, welcome to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது ஒரு பியூட்டி டிப் வீடியோ தான். இது நம்மளோட கிச்சன் ஐட்டத்தில் இருந்தே நம்ம அதை செஞ்சிடலாம். அப்புறம் முக்கியமாக இது நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, இது குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப் தான் இது. இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஒரு கப்பில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அதுவும் ரெண்டுமே வந்து நம்ம வீட்டில் வாங்கி மிஷினில் கொடுத்து அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. கடையில் வாங்கின பவுடர்லாம் நம்ம அதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, வீட்டில் வாங்கி அரைச்சதாக இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இதுக்கு நெக்ஸ்ட்டு நமக்கு குடிக்கிற தண்ணி, நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியை வந்து இதில் பேஸ்ட் வர அளவுக்கு எவ்வளோ கலந்துக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை கலந்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே விட்டுருங்க. அந்த பேஸ்ட் வந்து நல்லா செட் ஆகட்டும். இப்போ அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்க, ப்ரஷ்ஷு கூட தேவையில்லை. வெறும் கைகள்லையே எடுத்து நீங்கள் நம்மளோட கையில், முகத்தில், கழுத்தில், காலில் எங்கே வேணாலும் உங்களுக்கு ஸ்கின் டேனாக இருக்க இடத்துலலாம் நீங்கள் இதை தடவிக்கலாம். தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த வர வரன்னு இழுக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரைச்சும் நீங்கள் போய் கழுவிடுங்க. இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்குமே இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மோஸ்ட்டாக நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாள் யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஸ்கின் சாஃப்டாக வருதும். அப்புறம் அந்த டேனாக இருக்கிறது ரிமூவ் ஆகிட்டு நம்மளோட ஸ்கின் வந்து கொஞ்சம் க்ளோவாக, கொஞ்சம் பிரைட்டாக ஆகிறத நம்மளே ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் வந்து ரெண்டு கைக்குமே அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைகளுமே வந்து நல்லா முன்ன இருந்ததை விட இப்போ கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இதை நம்ம ரெகுலராக பண்ணால் இன்னும் நல்லா ரெகுலராக ஸ்கின் ஸ்மூத் ஆகும் நம்மளுக்கு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுங்க. ஆனால் நம்ம இதை ரெகுலராக பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.